என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
வணக்கம் நேர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் Dr. பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் பரந்தாமன் சீனியாபுரத்துல இருந்து எழுதியிருக்காங்க. அன்புள்ளம் கொண்ட ஐயா, ஒரு கடையின் பெயரை சரியாக அமைத்தால் கடை வியாபாரம் முன்னேற்றம் அடையுமா அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
கண்டிப்பாக. அதாவது வந்து இப்போ வந்து நார்மலாக ஒரு கடை, ஒரு மளிகை கடை வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மளிகை கடையில் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 15,000 20,000 வியாபாரம் நடந்தால் ஓரளவுக்கு நல்ல வியாபாரம். ஏன்னா சில பொருட்களை வந்து 3 to 4% தான் கிடைக்கும். சில பொருட்களை 10லேருந்து 15% கிடைக்கும். சில பொருள் கொஞ்சம் விரயமாகும், வேஸ்ட்டாகும், எலி எலி கிடைக்கும், எல்லாம் போகும். ஸோ ஒரு கடையில் ஒரு 10,000 ரூபாய் வியாபாரம் நடந்தால் தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சில மளிகை கடையில் பார்த்தீங்கன்னா 1000 1500 நடக்கும். அப்போ கட்டுப்படி ஆகாது. மாதம் 30,000 வியாபாரம் நடந்தால் 3,000 4,000 தான் கிடைக்கும் லாபம். அதில் வந்து வாடகை கொடுக்கணும், கரண்ட் சார்ஜ் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும். வாடகைலாம் ரொம்ப கூடி போச்சு. ஸோ அதெல்லாம் செலவழிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அப்போ வந்து ஒரு ஒரு வியாபாரம் வந்து கொஞ்சம் முன்னாடி நடக்கணும். அவர் நல்ல சரக்கெல்லாம் போடுறாரு, ஆனால் சரியாக விற்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் அவருடைய கடையோட பேர் நல்லா டியூனப் பண்ணி சரியான இடத்துல கல்லாப்பெட்டி, அதாவது கேஷ் பாக்ஸ் வச்சு எல்லாம் செட் பண்ணாருன்னா கண்டிப்பாக வியாபாரத்தில் முன்னேறதை கண்டிப்பாக பார்க்க முடியும். கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணும். அதே ஒரு 10 மணிக்கு காலைல கடையை திறந்துட்டு 5 மணிக்கு மூடிட்டு போவேன் சார் வியாபாரம் நடக்குன்னா, நீங்கள் என்னத்தை பேரை வச்சாலும் ஊரை வச்சாலும் மோரை வச்சாலும் ஒன்றும் நடக்காது. ஸோ வந்து நம்ம உழைப்பு வேணும், நல்ல கடுமையான உழைப்பு, முயற்சி. அந்த முயற்சிக்கு வந்து ஒரு பெர்னாட்ஷா அறிஞர் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் வந்து அவர்கிட்ட போய் கேட்டானா, சார் முயற்சியோட அளவுகோல் என்ன அப்படின்னு. அவர் வா நாளைக்கு காலைல சொல்கிறேன்ட்டு ஆத்தங்கரைக்கு வர சொன்னாராம். வர சொல்லிட்டு நல்லா தண்ணிக்குள்ளே போட்டு அவனை முக்கு முக்குன்னு முக்குனாராம். முக்கி உள்ளே போட்டு அமுக்குன்னா அவன் உயிர் போது என்ன இப்படி பண்ணான்னு துடிச்சு அப்படி கத்தி கதறி ஜம்ப் பண்ணி வெளியில வந்தானா. என்ன இப்படி பண்ணிட்டீங்களே என்னன்னா, இப்போ என்ன பண்ண, நீ முயற்சி தானே பண்ண உயிர் பிழைக்கிறதுக்கு. ஆமா, எதுக்கு முயற்சி பண்ண? சுவாசத்துக்காக முயற்சி பண்ண. அப்போ ஏதாவது தோணுச்சா உனக்கு அப்படின்னு கேட்டானா. எனக்கு ஒண்ணுமே தோணலை. இல்லை அப்போ ஏதாவது உனக்கு அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும் அங்கே போகணும் இங்கே போகணும் தோணுச்சானே, எப்படி தோணும் அப்படின்னா இதுதான் முயற்சி. ஒரு முயற்சி எடுக்கிறோன்னா எதை பற்றியுமே தோணக்கூடாது, எந்த ஒரு விஷயம் நடுவில் நுழையக்கூடாது. 10% முயற்சி பண்ணுறேன் சார், 90% நான் ஜாலியாக இருப்பேன் சார்ன்றதுல எந்த காலத்தையும் முன்னேறதுக்கான வழிமுறை இல்லை. ஸோ அதனால் அந்த முயற்சியோடு சேர்ந்து இந்த பேர் மாற்றம் இந்த மாதிரி இதெல்லாம் செய்யும்பொழுது கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல் எண்டுக்கு வந்துடும். சரி சார், முயற்சி தான் முக்கியம்னு சொல்லிட்டீங்களே சார், அப்போ வந்து எப்படி சார் அது பேர் மாற்றம்னா, இந்த முயற்சி பண்ணும்போது அவனை விடணும்னு தோணுதில்லை, அவருக்கு கையெடுக்கணும்னு தோணுதில்லை. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அந்த தோணக்கூடிய விஷயம்தான் அந்த பேர் மாற்றம்ங்கிறது, இந்த இடம் கொடுக்கறது தான் அந்த ரத்ன கற்குங்கிறது. ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணுமோ அந்த கடைசியில் அந்த பின் பாயிண்ட்ல ஒரு இடைவெளி வேணும், அதுதான் இது.
நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
மருத்துவர்கள், அதாவது டாக்டர்ஸ் வந்து தங்களோட தொழிலில் வெற்றி பெறதுக்காக வியாழக்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடணும். பெருமாளை வழிபடும் மஞ்சள் வெண்மை பச்சை கலந்த மாலைகள், அதாவது மறு வச்சு கட்டக்கூடிய சாமந்தி மல்லி உள்ள மாலைகளை பெருமாளுக்கு அணிவிச்சுட்டு கருடாழ்வார் முன்னாடி வந்து தேங்காயில் விளக்கேற்றணும். சில கோயிலில் தேங்காயில் விளக்கேற்ற விட மாட்டாங்க, அவங்க வீட்டில் வந்து விளக்கேற்றிக்கலாம். அன்னைக்கு தேங்காய் சாதத்தை வீட்லேயோ இல்லை கோயிலில் நைவேத்தியம் பண்ணி பிறகு விநியோகம் செய்து வழிபடுவதால் அவங்க மருத்துவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே வெற்றி வாகை சூடுவார்கள்.
மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.